வெயிட் பண்ணு. ஏதோ பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க, ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன் கர்த்தர் செய்வார்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஒன்னையுமே காணோம். வெயிட் பண்ணு. ஒண்ணுமே நடக்கலையா, இந்த வருஷம் நடக்கலையா, எங்களை வந்து பார்க்க சொல்லுங்க, நாங்க போற இடத்துக்கு வர சொல்லுங்க, நாங்க வழிபடுற இடத்துல வந்து நிக்க சொல்லுங்க. எதுக்கு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது தரலான்னா இல்ல, உங்களுக்கு ஒரு கசப்பான அனுபவத்தை கொடுப்பதற்கு. நமக்கும் தோணும், பரவாயில்லையே இயேசு கிறிஸ்து டேஸ்ட் பண்ணார்ல, டேஸ்ட் பண்ணார்ல, ஏன் தெரியுமா அவ்வளவு தாகம், சரி டேஸ்ட் பண்ணி தான் பார்ப்போம். டேஸ்ட் பண்ணதும் கசப்பு. ஆமென். ஆண்டவர் கற்றுத்தரார். பிதா தராதத உலகம் பல ஆஃபர் பண்ணும், நீ இங்க வா, அது தாரேன் அது தாரேன்னு. நீ போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், அது உனக்கு மதுரத்தை கொடுக்காது, அது உனக்கு கசப்பை கொடுக்கும். பிதா தருவது அது மதுரமா இருந்தாலும், சாரி, அது மாறாவா இருந்தாலும் அதை மதுரமாக்கும்படி கர்த்தர் கூடவே இருக்கிறார். இன்னைக்கு சிலர் ட்ராக் மாத்துறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க. என்னுடைய ஆவியில நான் அதை உணர்கிறேன். ஜெபித்து ஜெபித்து நவம்பர் மாதம் வரை வந்தாச்சு. இல்ல அவங்க கூப்பிடுறாங்க, அவங்க கூட போய் நின்னா, அவங்க கூட போய் இந்த நபரை பார்த்தா, அவங்க கூட போய் இங்க கோயில் போனா அங்க போனா இது கிடைக்கும், இது நாங்க உங்களுக்கு செய்யறோம், இதை ஒண்ணு மட்டும் நீங்க செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. செஞ்சுதான் பாப்போமே, செஞ்சா தரமாட்டாங்களா? தருவாங்க. ஆனா அது எதுவாக தான் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? கசப்பாக தான் இருக்கும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.